ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய கட்டுரைக்கான தலைப்பு நான் மருத்துவரானால். இந்த தலைப்புகளுக்கான கட்டுரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது கட்டுரையில் இடம்பெற்றிருக்க தலைப்புகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குறிப்பு சட்டகம், முன்னுரை, மருத்துவராக எனது கடமைகள், நல்ல மருத்துவரின் பணிகள், முடிவுரை. முன்னுரை. இன்றைய இளைஞர்களில் பெரும்பாலானோர் மருத்துவ படிப்பையே தேர்ந்தெடுத்து படிக்க விரும்புகின்றனர். அதற்கு காரணம், மருத்துவரானால் நிறைய வருமானம் பார்க்கலாம், மிகவும் வசதியாக வாழலாம் என்று நினைப்பதனாலேயே மருத்துவராக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நான் அவர்களிடமிருந்து சற்று மாறுபட்டவனாகவே இருப்பேன். எனது மருத்துவ குறிக்கோளை பற்றி இந்த கட்டுரையில் கூற விளைகிறேன். மருத்துவராக எனது கடமை. நான் மருத்துவரானால் ஏழை எளிய மக்களுக்கு பெரிதும் உதவியாக இருப்பேன். மிக குறைந்த செலவில் அவர்களுக்கு மருத்துவம் செய்ய விளைவேன். நாட்டில் உள்ள மக்களுக்கு நிறைய நோய் தொற்று ஏற்பட வேண்டும். நிறைய நோயாளிகள் என்னை தேடி வர வேண்டும். நான் ஏராளமாக பணம் சம்பாதிக்க வேண்டும். மென்மேலும் என் மருத்துவமனையை பெரிதாக்கிக் கொண்டே செல்ல வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்க மாட்டேன். நோய் நொடி இல்லாத நாட்டை உருவாக்க வேண்டும் என்று நினைத்து அதற்காக பாடுபடுவேன். நோய்களும் பிணிகளும் நாட்டில் பரவாத வண்ணம் நல்ல வாழ்வு நெறிமுறைகளை மக்களுக்கு போதித்து விழிப்புணர்வு ஏற்பாடும் செய்து தருவேன். பணம் குவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நான் மருத்துவராக வரவில்லை. நாட்டில் நோய்களை குறைக்க வேண்டும் என்பதே எனது குறிக்கோளாகும். ஆனால் பிரச்சாரத்தால் மட்டும் நோய்களை குறைத்துவிட முடியுமா? நான் அவ்வாறு நினைக்கவில்லை. சுகாதாரம் பற்றிய விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்துவதன் மூலமாகவே நோயற்ற சமுதாயத்தை உருவாக்க முடியும். எனவே அதற்காக என் கடமையை செய்வேன். நல்ல மருத்துவரின் பணிகள். தங்கள் நோய்களுக்கு தீர்வு கிடைத்து விடாதா என்று நோயாளிகள் என்னை தேடி வருகின்றனர். அவர்களை இனிய முகத்துடன் கவனிப்பேன். நன்றாக நோயை ஆராய்ந்து அதற்குரிய மருத்துவம் செய்வேன். எந்த ஒரு காரணத்தையும் கொண்டு நோயாளிகள் வருந்தும்படி நடந்து கொள்ள மாட்டேன். நோயின் தன்மையினை நன்கு அறிந்து அதனை ஆராய்ந்து மிகச் சரியான எனது பணிகளை செய்வேன். நான் கொடுக்கும் மருந்து பாதி நோயினை குறைக்கும் என்றால் எனது கவனிப்பு மீதி நோயை கண்டிப்பாக குணப்படுத்தும் என்று நம்புகிறேன். அதோடு என்னுடைய பணிபுரியும் இடமாக கிராமத்தையே தேர்ந்தெடுப்பேன். காரணம், சம்பாதிக்கும் நோக்கமுள்ள மருத்துவர்கள் கிராமங்களுக்கு செல்ல விரும்புவது இல்லை. சொகுசு வாழ்க்கை விரும்புபவர்கள் எப்படி கிராமங்களுக்கு சென்று பணிபுரிவார்கள்?
நான் சேவை மனப்பான்மையுடனேயே மருத்துவ தொழிலை தேர்ந்தெடுத்திருப்பதால் கிராமங்களுக்கு சென்று சேவை செய்ய விரும்புகிறேன். என்னை போன்றே மருத்துவராக விரும்பும் ஒவ்வொரு மாணவனும் இந்த கொள்கையினை கடைபிடிக்க வேண்டும். அதுவே ஒரு நல்ல மருத்துவரின் பணியாகும். அத்தகைய நல்ல மனிதராகவே நான் விளங்க ஆசைப்படுகிறேன். நான் ஏழைகளுக்கான நோயினை தீர்த்து வைக்கும் மருத்துவன் என்று சொல்வதையே நான் பெருமையாக கொள்கிறேன். நிச்சயம் அப்படி ஒரு மனிதனாகவும் மருத்துவராகவும் நான் திகழ்ந்து காட்டுவேன் என்பது உறுதியாகும். முடிவுரை. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற வாக்கிற்கு ஏற்ப நோயற்றதொரு சமுதாயத்தை படைக்க நான் முயல்வேன். மிகப்பெரிய மருத்துவராக உயர வேண்டும், மிகப்பெரிய செல்வத்தினை அடைய வேண்டும், மிகப்பெரிய செல்வந்தனாக வேண்டும் என்று ஒருபோதும் நான் எண்ண மாட்டேன். கிராம மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி நல்லதொரு கிராம சேவகனாகவும் பணிபுரிவேன். அந்த மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி நோய் நொடி இல்லாத கிராமத்தையும் உருவாக்கி காட்டுவேன் என்பதை நான் லட்சியமாக கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜில்லுன்னு வைப்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டாப்பிக்கில் கண்டென்ட் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting our channel. Thank you.